நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை 4 நாளுக்கு அப்புறம் நேற்று தான் குறைஞ்சதுன்னு சந்தோஷப்பட்ட நண்பர்களே, அந்த சந்தோஷம் நேற்று ஒரு நாள் தான் நண்பர்களே நீடிச்சது. ஏன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு மறுபடியும் பழையபடி தங்கம் விலை அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். முதல்ல 22 கேரட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8,980 ரூபாய். இன்னைக்கு கிராமுக்கு ஒரு 40 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க.
சவரன் 71,840 ரூபாய்.
சவரனுக்கு 320 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 9,797 ரூபாய். கிராமுக்கு 44 ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்காங்க. இதுல சவரன் 78,376 ரூபாய். சவரனுக்கு 352 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, நிறைய நண்பர்கள் நம்ம சேனல்ல தொடர்ந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே, இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான அதே விலைக்கே தான் விற்பனை ஆகுது. ஒரு கிராம் 111 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 1,11,000க்கும் விற்பனை பண்றாங்க. தங்கம் விலை தான் இன்னைக்கு மறுபடியும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனல் இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். நீங்க எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு எனக்கு அந்த லைக் தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை காலை தங்கம் பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.